புரிஞ்சுக்கங்க. இப்ப இருந்து எப்பெல்லாம் உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமா சொந்தமா சிந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்களே புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, சரகலை என்ற குகை தியானம் செய்யுங்கள். எந்த மூக்கில் காத்து அடர்த்தியாக வருகிறதோ அதற்கு எதிர்ப்புறம் உள்ளதை அடையுங்கள். காற்று வரும் திசையில் இழுங்கள், அடையுங்கள், காற்றை வெளியே விடுங்கள். இது ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை எத்தனை முறை வேண்டுமானாலும் ஒரு நாளில் செய்யலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம், எல்லா வயதுக்காரர்களும் செய்யலாம். 5 வயசு குழந்தையும் செய்யலாம், 150 வயசு இளைஞனும் செய்யலாம், ஆண்கள் செய்யலாம், பெண்கள் செய்யலாம், திருநங்கைகள் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். எப்படி உட்கார்ந்துட்டு செய்யணும்? படுத்துட்டு செய்யலாம், உட்கார்ந்துட்டு செய்யலாம், கார் ஓட்டும் போது செய்யலாம், சமையல் பண்ணும்போது செய்யலாம், பாத்ரூமில் உட்கார்ந்துட்டு செய்யலாம். புரிஞ்சுக்கங்க. இந்த பயிற்சியை 24 மணி நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த மாதிரி உட்கார்ந்துட்டு, படுத்துட்டு, பக்கவாட்டில் படுத்துட்டு, குப்புற படுத்துட்டு எப்படி வேணுமானாலும் செய்யலாம், யார் வேணுமானாலும் செய்யலாம். ஆனால் ஒன்னே ஒன்று, நடுநாசி ஓடும்போது மட்டும் இந்த பயிற்சி செய்யக்கூடாது. இந்த பயிற்சியை ஒரு நாளில் எத்தனை முறை செய்கிறீர்களோ ஆட்டோமேட்டிக்காக நடுநாசி ஓட்டம் அதிகமாகும். ஆட்டோமேட்டிக்காக சுழிமுனை நாடி ஓட்டம் அதிகமாகும். சுழிமுனை என்பது நடுநாடி கிடையாது. ரெண்டு பக்கம் ஈக்குவலா காத்து போனா அது சுழுமுனை அல்ல. வலது பக்கத்திலிருந்து நடுவில் வந்தால் மட்டுமே சுழுமுனை, இடது பக்கத்திலிருந்து நடுபக்கம் வரும் பொழுது அது சுழுமுனை அல்ல, நடுநாடி. எனவே சூரியக்கலை என்பது வலது பக்கம் காற்று போவது, சந்திரக்கலை என்பது இடது பக்கம் காற்று போவது, நடுநாடி என்பது ஈக்குவலாக காற்று போவது. வலது பக்கத்திலிருந்து நடுநாடி வந்தால் அதன் பேர் சுழுமுனை என்பதை புரிந்து கொண்டு, இந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டு, இந்த வினாடி முதல் ஒரு நாளில் எவ்வளவு தடவை நீங்கள் சரகலை பயிற்சி என்ற குகை தியானத்தை செய்கிறீர்களோ ஆட்டோமேட்டிக்காக நடுநாடி அதிகமாக ஓடும், சுழுமுனை நாடி அதிகமாக ஓடும். அந்த நேரங்களில் ஆட்டோமேட்டிக்காக ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரியும்.